இத்தனை நிறுவனங்கள் இருந்து ஒரு பாதுகாப்பாக வீட்டுக்கு போறவனுக்கு அக்கறைக்கு போறதுக்கு எந்த ஒரு சேவையும் இங்கே இல்லைன்னா இதுல நம்ம என்ன மாற்றத்தை இங்கே எதிர்பார்க்கிறோம்ன்றது மிகப்பெரிய ஒரு கேள்வி நமக்குள்ள இருக்குது. ஊருக்கு எம்பி இருந்தாரு, ஊருக்கு மினிஸ்டர் இருந்தாரு, இப்படியாக எல்லாம் இருந்த சந்தர்ப்பத்துல பக்கத்துல ஒரு பாலம் இருக்கி அதுக்கு முன்னுக்குள்ள இடம் போக்காக ஏன் இருக்கணும் அப்படின்ற கேள்வி ஏன் சம்மாந்துறை மக்களுக்கு வரலன்றத எனது கேள்வி. அந்த பாலம் எதனால இல்லாம போச்சு? அந்த பாத பாலத்துக்கு யார் தடையாக இருந்த அந்த சமூக துரோகிகள் யாரு? அந்த சுயநலம் என்ன என்பதை பற்றி தான் நாங்க இன்னைக்கு தேட வேண்டிய அவசியம் இருக்குது. அதே நேரம் கிழக்கு மாகாணத்துக்கு மட்டும் அரசு ஒதுக்கின்ற தொகை நாலாயிரத்தி முப்பத்தி ஆறு கோடி. இத்தனை கோடியும் செலவழிச்சு ஒரு எட்டு உசுரை நம்மளால பாதுகாத்துக்க முடியலன்னா அது எங்க இருக்கிற பிழைன்றதுதான் நமக்கு இருக்கிற கேள்வி. ஒரு இழப்பு வந்தா அதுக்கு காரணம் வெள்ளம், வெள்ளத்துக்கு காரணம் மழை, மழைக்கு காரணம் அல்லாஹ், அல்லாஹ் எழுதிய கதா கதிர்னு நாங்க முடிச்சுட்டு போய்த்துட்டே இருக்கோம். அரசு பணம் செலவழித்தும் மக்களுக்கான சேவை போய் சேருதில்லை, உசுர கூட காப்பாத்துறதுக்கு ஒரு மனுஷன் இல்லைன்ற ஒரு அவல நிலை தான் இங்க நாங்களுக்கு பார்க்க முடியுது. Meezantv யின் தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இந்த காணொலியில நாங்க எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு தெரியும், காரைதீவு பிரதேசத்துல வந்து வெள்ள அனர்த்தத்துல சிக்குண்ட அந்த மதரசா மாணவர்களுடைய சம்பவம் குறித்ததுதான். இந்த சம்பவத்துக்கு பின்னால் இருக்கின்ற காரணிகள் என்ன, எதனால் இது நடந்த, இதுக்கான பாதுகாப்பை வழங்க வேண்டியது யாரு, இது சம்பந்தமான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டியவர்கள் யாரு, எடுத்தாங்களா இல்லையா அப்படின்ற பல்வேறு விஷயங்களை தான் ஒரு விமர்சன ரீதியாக இந்த காணொலியில நாங்க பேச போறோம். காரணம் மக்களுக்கு தெளிவூட்ட வேண்டும் என்பதற்காக. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் Subscribe பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை Subscribe பண்ணி வைங்க. பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமாக என்ன உங்களுக்கு தோணுதோ அதை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஒரு விஷயம் குறித்து வந்து கிட்டத்தட்ட எட்டு பேர் காணாமல் போயிருக்கிறாங்க. அதுல ஆறு பேர் வந்து மதரசா மாணவர்கள் வந்து கிட்டத்தட்ட இதுவரைக்கும் வந்து ஐந்து ஜனாசாக்களை எடுத்துட்டாங்க. இன்னும் மூன்று ஜனாசாக்கள் எடுக்கல. அதுல மதரசா மாணவர்களுடைய இரண்டு ஜனாசாக்களும் அதுல உள்ளடங்கும். மாணவன் தஸ்ரீஃப் பதினாறு வயது, அவருடைய ஜனாசா இன்னும் கிடைக்கல. அதே போல மாணவன் யாசின் வயது பன்னிரெண்டு, எல்லோருமே பிரார்த்தனை இருக்கிறாங்க அந்த ஜனாசாக்கள் வந்து கூடிய சீக்கிரம் கிடைச்சிடணும் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து. சரி, இந்த சம்பவம் குறித்து என்ன நடந்த அந்த நாள் வந்து எப்படி இந்த பயணம் ஆரம்பிச்ச, எப்படி முடிஞ்சிச்சு அப்படின்ற ஒரு விஷயத்த அதுல பாதிக்கப்பட்ட உயிர் தப்பிய ஒரு மாணவர் சொல்றத கொஞ்சம் கேட்டுட்டு வரலாம் வாங்க.
முப்பத்தி ரெண்டு பேர் வந்து அக்கரைப்பத்துக்கு ஆக்களை விட்டு போட்டு, அக்கரைப்பத்து அட்டாளைச்சேனை ஆக்களை விட்டு போட்டு சம்மாந்துறை ஆக்களை விட்டு இங்கே இங்கே இறக்கிட்டு போய் பஸ்ஸில் போய் ஆமிக்காரன் அந்த போலீஸ்கார பஸ் போயிடலான்றது மிஷினில் அஞ்சு அஞ்சு பேரை ஏற்றி போட்டு கடைசியாக வந்த மிஷினில் எங்களை பத்து பேர் ஏற்றி விட்டார்.
ஆ ம் ஆ சரி.
மரம் ஏற்றிட்டு போட்டு போகிட்டா டயர் கொஞ்சம் ஒரு டயர் இறங்க இஞ்சில் மக்காட்டில் இருந்தாங்க இஞ்சில் வந்துடையும் அப்படியே மிஷின் அப்படியே பிறண்டு தண்ணியில் எல்லாரும் போய்த்தாங்க.
மிஷின்ல நீங்க பத்து பேரும் மோட்டார் சைக்கிளும் ஆக்களுமா வந்த?
ஓ, மோட்டார் சைக்கிள் கொஞ்சம் கிளியையும் மோட்டார் சைக்கிள் எல்லாமே எங்களை காலில் வந்து அடிக்கிட்டு.
எத்தனை மோட்டார் சைக்கிள் உங்களை பத்து பேரு கூட வந்த?
ரெண்டு ரெண்டு மோட்டார் சைக்கிளும் நாலு பேர் ஆக்களுமே இந்த மோட்டார் சைக்கிளில்.
ஆ சரி.
மரம் வந்து அப்படியே தண்ணி உள்ள உடம்பு இழுக்க தொடங்கிட்டு இழுக்க நான் இது டக்குன்னு இது பேக்கை பிச்சு போட்டு டக்குன்னு வந்துட்டேன் கரையேற்று மரம்.
ஆ ஆ நீங்கள் நீந்திட்டு வந்து அங்கேருந்து?
ஓ நீஞ்சி பார்த்தேன் மேலால் நீச்சல் மேலால் அடிச்சா இது தண்ணி இழுத்து ஓவர் ஸ்பீடாக இழுக்குது.
ஆ ஆ
புளியோடி மரம் வந்து சேர்ந்து
மற்ற ஆட்கள்லாம்?
மற்ற ஆக்கள் நம்ம அப்படியே தண்ணி இழுத்துட்டு போயிட்டு ஆக்களை கூடுதல் ஆக்கள்
சரி, இப்போ நீங்கள் எத்தனை பேர் காப்பாற்றப்பட்டு?
காப்பாற்றினேன். நான் மட்டும்தான் அந்த இதில் வந்த மக்கியாக்கள் அந்த இதில் பிடிச்சிட்டு இருந்தார் ரெண்டு பேர்.
ம்
ஒரு ஆளை ராவு இந்த இதில் காப்பாற்றினேன் போட்டில் போய்.
ஆ.
சரி, இப்ப எல்லா விஷயங்களையும் கலா கதிர் அப்படின்னு கடந்து போறதை தாண்டி உண்மையில இப்படி ஒரு அனர்த்தம் நடக்கும் பொழுது, ஒரு வெள்ள அபாயம், வெள்ள அனர்த்தம் நடக்கும் பொழுது அரசு நிறுவனங்கள் சொல்லி என்னென்ன விஷயங்கள் ஒர்க் பண்ணணும், அவைகள் ஒர்க் பண்ணிச்சா ஒர்க் பண்ணலையா, இத்தனை பேரும் ஒர்க் பண்ணித்தான் இந்த மொத்த எட்டு உசிரும் போச்சா அப்படின்னு கேள்வி நமக்குள்ள இருக்கும் இல்லையா? எனவே யார் யார் இதுல சம்பந்தப்பட்டிருக்கணும், சம்பந்தப்பட்டாங்க, அவங்களோட பணிகளை செஞ்சாங்களா என்ற விஷயத்தை பார்க்கிற நேரம் முதல்ல வந்து வானிலை அவதான நிலையம். உண்மையிலே வானிலை அவதான நிலையம் அதனுடைய சேவை அது செஞ்சிருந்துச்சு. பல தினங்களுக்கு முன்னால ஒரு தாளமுக்கம் வரலாம், அடைமழை வரலாம், வடக்கு கிழக்கு கரையோர பிரதேசங்கள் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகலாம், கடல் தொழில் செய்கிறவங்க தயவு செய்து போக வேணாம் என்ற மிகப்பெரிய ஒரு கட்டுப்பாடுகள் எல்லாம் அவங்க அறிவுறுத்தெல்லாம் விட்டிருந்தாங்க. அவங்களோட பணியை செவ்வனை செஞ்சிருந்தாங்க. அந்த ஒரு விஷயம் வந்து மக்களுக்கு தேசிய ஊடகங்களூடாக சமூக வலைத்தளங்களூடாக போய் சேர்ந்ததை மறுக்கிறதுக்கு இல்லை. அவங்க அவங்களோட பணியை செஞ்சிருக்கிறாங்க. இரண்டாவது வந்து அனர்த்த முகாமைத்துவம் அப்படின்ற ஒரு விஷயம் அவங்களுடைய பணியை செஞ்சிருக்காங்களா அப்படின்னு கேட்டா எனக்கு அதுல ஒரு விமர்சனம் இருக்கு. அதாவது அனர்த்த முகாமைத்துவம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அவங்க போன் நம்பர்லாம் தாராங்க, இது சம்பந்தமான தகவல்களை தாங்க அப்படின்னு சொல்லி, அதை தாண்டி வினைத்திறனான விஷயங்கள் நடக்குதா என்பது எனக்கு தெரியல. உண்மையிலே அனர்த்த முகாமைத்துவம் அப்படின்ற ஒரு விஷயம் இந்த பாதையோரமாக அல்லது இந்த பிரதேசத்துக்கு வந்தாங்களா, இதை அவங்களோட கண்காணிப்புல என்ன நடக்குன்னு பார்த்தாங்களா, இதுக்கு மாற்று வழிகளை கடைபிடித்தாங்களா, மக்களுக்கு அறிவுறுத்தல் கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்டா என்னை பொறுத்த வகையில அது ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமாகவும் அது சரியாக நடந்திருக்குமா என்ற ஒரு கேள்விக்குறியும் இருக்கிறத பார்க்க முடியுது. போலீஸ் போக்குவரத்துக்கு பொறுப்பானவங்க, டிராபிக் போலீஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, இவங்க அங்க இருந்தாங்களா என்ற ஒரு கேள்வி இருக்குது. உண்மையிலே இதுக்கு பொறுப்பான போலீஸ் பிரிவு வந்து காரைதீவு அந்த பகுதியில வந்து ஒரு போலீஸ் நிலையம் இருக்குது. இவங்க அந்த இடத்துல இருந்தாங்களா, ஏன் இவங்களை பயணிக்கிறதுக்கு அனுமதிச்சாங்க, ஏன் இவங்க தடுக்கல, இதுக்கான மாற்று வழிகள் இவங்களை கையாண்டாங்களா என்ற மிகப்பெரிய ஒரு கேள்வியும் இருக்குது. அவங்க அவங்களோட பணியை செஞ்சாங்களா என்ற ஒரு கேள்வி இங்க நமக்குள்ள தொக்கி நிக்குது. அடுத்த பிரிவினர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆர்டிஏ, பாதை அபிவிருத்தி பிரிவினர். இதுல வந்து இவங்களுடைய பணி அங்க நடந்துச்சா அப்படின்னு கேட்டா அங்க நடக்கல. அது சார்ந்தவங்க யாரும் அங்க வந்திருந்ததாக சொல்லப்படலை. அவங்க வந்திருந்த என்ன பண்ணிருக்கணும் என்று கேட்டீங்கன்னா அவங்க இந்த பாதையை பயன்படுத்துவோமா முடியுமா முடியாத என்ற ஒரு விஷயத்தை அவங்க அடையாளப்படுத்த வேணும். முடியாது என்றால் அந்த க்ளோஸ் அப்படின்னு ஒரு விஷயத்தை அவங்க அடையாளப்படுத்திருக்கணும். எந்த பகுதியினால இதுல பாதை என்றதை அடையாளப்படுத்திருக்கணும். இதுல எங்க அபாயம் இருக்கின்றதுக்கான சமிக்ஞைகளை அவங்க போட்டிருக்கணும். இப்படியான விஷயங்கள் அங்க நடந்ததாக தெரியல. எனவே ஆர்டிஐயுடைய அதிகாரத்துக்கு கீழே இருக்கிற வந்து ரெண்டு வகையான பாதைகள் வந்து, ஒன்று ஏபி என்ற சான்றிதழை பெற்ற அந்த தரத்தில் உள்ள பாதைகள், மற்றொன்று வந்து எக்ஸ்பிரஸ் சார்ந்த பாதைகள். எனவே இந்த பாதை காரைதீவு ஊடாக அம்பாறை வரைக்கும் ஒரு பிரதான பாதை. எனவே இது அவர்களுடைய அதிகாரத்துக்கு கீழே வார ஒரு பாதையாக இருக்கணும். எனவே அவங்க மக்களுக்கு அது சம்பந்தமான தெளிவூட்டலையும் விழிப்பூட்டலையும் அவங்க ஊட்டிருக்கணும். அந்த விஷயம் நடந்துச்சா அப்படின்னு கேட்டா அதுவும் நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது என்பது எமது பார்வை. எனவே வெள்ளம் கட்டுக்கடங்காமல் போறதாக இருந்தா ஆல்ரெடி கிழக்கு பிரதேசத்தை பொறுத்த வகையில, கிழக்கு மாகாணத்தை பொறுத்த வகையில, கிழக்கு மாவட்டங்களை பொறுத்த வகையில கரையோர பாதுகாப்பு பிரிவினர் அப்படின்னு சொல்லி ஒரு படைப்பிரிவே ஸ்பெஷலாக இருக்குது. அவங்களுக்கு நீச்சல்ல வந்து அவங்க மிகவும் துல்லியமாக நீச்சல் நீந்துகின்ற பயிற்சி பெற்றவங்க. ஏன்னா இப்படியான அனர்த்தங்களின் போது அவங்கள உதவிக்கு அழைச்சிருக்கலாம். இந்த ஒரு செக்ஷன் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒளிவில்ல வந்து ஹார்பருக்கு பக்கத்துல அவங்களுடைய ஒரு நிலையம் இருக்குது. ஒளிவிலுக்கும் காரைதீவுக்கும் இடையில இருக்கிற தூரம் எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு அல்லது இருபது கிலோமீட்டர்ஸுக்குள்ள இருந்திருக்கும். அவங்க ஏன் வரல அப்படின்னு ஒரு கேள்வி இங்க இருக்குது. இந்த பக்கமா பார்த்தோமாக இருந்தால் அம்பாறை போலீஸ் பிரிவுக்குள்ள இந்த ஒரு பிரிவு இருப்பதாக எமக்கு அறிய கிடைக்குது. எனவே இவங்களை ஏன் உதவி, இவங்க இவங்க ஏன் இந்த உதவிக்கு இங்க வரல என்ற ஒரு விஷயம் இங்க கேள்வியாக தொக்கி நிற்கிது. ஒரு விஷயத்தை பார்க்க முடியும். அவங்க வந்தாங்களா இல்லைன்றதை நாங்க பதிலாக இருக்குது. அனர்த்தம் சம்பந்தமாக ஆல்ரெடி பல நாட்கள் பல வாரங்களாக பேசப்பட்டிருக்குது. எனவே முப்படைகள் இந்த இடத்துல வந்து தயார் நிலையில இருந்தாங்களா என்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏண்டவா காரைதீவு பிரதேசத்துக்குள்ளேயே அந்த அனர்த்தம் நடந்த பகுதிக்குள்ளேயே ஒரு ஆமி கேம்ப் இருக்குது. அப்படிப்பட்டவங்களை ஏன் உதவிக்கு இவங்க அழைக்கல, இவங்களுக்கு ஏன் தகவல் சொல்லல, ஏன் இவங்க வரலன்ற ஒரு கேள்வியும் இருக்குது. கிட்டத்தட்ட ஒன்பதரை மணிக்கு பிறகுதான் ஆமி அந்த இடத்துக்கு வந்ததாக சொல்லப்படுகிறது. வந்து அவங்க அந்த பாதையை க்ளோஸ் பண்றதாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த பகுதிக்கு யாரும் வரவேணாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அனர்த்தம் நடந்தது நாலு முப்பது மணி அளவுல. கச்சேரி வந்து அம்பாறையில் அமையப்பட்டிருக்குது. இவங்களுக்கு தகவல் சொல்லப்பட்டதா? இந்த ஒரு விஷயம் குறித்து இவங்க ஏன் சிந்திக்கலன்ற ஒரு கேள்வி நமக்குள்ள இருக்குது. இப்ப கேள்வி என்னன்னா, இத்தனை நிறுவனங்களையும் ஒருங்கிணைக்கிற பணியை யாரு செய்யற ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? இவை அனைத்திற்குமான தீர்வை சொல்ல வேண்டியவங்க, இது சம்பந்தமா சிந்திக்க வேண்டியவங்க யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா காரைதீவினுடைய D S office. Karaitivu D S office வந்து இந்த வெள்ள அனர்த்தம் நடந்ததுக்கும் இவங்களுடைய கட்டிடம் இருக்கிற இடத்துக்கும் இடையில இருநூறு மீட்டர் கூட இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த டிஎஸ் ஆபீஸினோடாக இத்தனை நிறுவனங்களையும் ஒருங்கிணைத்து ஏன் இந்த பணியை சரியாக கச்சிதமாக செஞ்சு முடிக்கலன்ற ஒரு கேள்வி இருக்கு. இல்ல எல்லாருமே வந்தாங்க, எல்லா துறையினரும் வந்தாங்க, இதை நாங்க சரியாத்தான் செஞ்சோம் அப்படின்னு இருந்தா எதற்காக எட்டு உசுறு போச்சு அப்படின்னு ஒரு கேள்வியும் நமக்குள்ள இருக்குது. சரி, இந்த டிஎஸ் ஆபீஸ்ல இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அனர்த்த முகாமைத்துவம் அப்படின்ற ஒரு விஷயமும் அந்த டிஎஸ் ஆபீஸ்ல அதுக்கான ஆபீசர் இருக்கிறாரு. இந்த டிஎஸ் ஆபீஸுக்கு கீழே தான் வந்து அந்த பகுதிக்கு பொறுப்பான ஜிஎஸ் இருப்பாரு, அதே மாதிரி DO இருப்பாங்க. இவங்களோட நூடாக செய்ய வேண்டிய இந்த பணி ஏன் நடக்கல? வெள்ளம் வந்தது வந்து அந்த அனர்த்தம் நடந்தது வந்து செவ்வாய்க்கிழமை, திங்கட்கிழமை ஆபீஸுக்கு எல்லாரும் வந்திருப்பாங்க. சனி ஞாயிறு எல்லாம் முன்கூட்டியே வெள்ள சம்பந்தமாக தெளிவூட்டல்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. ஏன் இந்த ஒரு விஷயம் இவ்வளவு அலட்சியமாக நடந்தது என்பது, இவங்க அனைவரும் வந்து சரியான முறையில பணிகளை செஞ்சிருந்தா இன்னைக்கு வந்து இளம் வயசுல வாழுகின்ற வயசுல உசுரை இவங்க உற்றிருக்க தேவையில்லை என்பது எமது மனோநிலையும் எமது எமக்கு இருக்கின்ற கேள்வியும். அன்றைய நாள் வந்து நாலு முப்பது அளவுல இந்த அனர்த்தம் நடக்கிற இந்த சந்தர்ப்பத்துல வந்து இவங்க எங்க போறாங்கன்னா போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் போட போறாங்க. என்ன, இப்படி ஒரு விஷயம் நடந்து முடிச்சு, ஒரு டிராக்டர் போச்சு, தாண்டாச்சு, அதுல இப்படி எல்லாம் போனாங்கன்னு சொன்ன நேரம் போலீசார் சொன்ன விஷயம் என்னன்னு கேட்டா, என்ட்ரி போடாம எங்களுக்கு எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. என்ட்ரி போடுறதுக்கு இவங்களுக்கு எந்த தகவலும் தெரியாது. அதுல எத்தனை பேர் போனாங்க, அவங்களோட பேர் என்ன, அவங்களோட ஊர் என்ன, சமாந்தரன்னு மட்டும் தெரியும் அவங்களுக்கு. மற்றபடி இது எதுவும் தெரியாதனால அவங்க ஏமாற்றத்தோட வெளியே வராங்க. எனக்கு இருக்கிற கேள்வி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உண்மையில ஒன் ஒன் நைனுக்கு அடிச்சு நம்ம ஒரு கள்ளம் வந்தாச்சு இந்த பிரதேசத்துல சொன்னா ஒன் ஒன் நைன்ல கேட்கிறாங்களா? கள்ளன் பேர் என்ன, கள்ளன் ஊர் என்ன, அவனோட உயரம் என்ன, அவனுடைய நிறம் என்ன, என்ன ஷர்ட் போட்டு எதுவுமே கேட்கறது இல்ல. லொகேஷன் என்ன, என்ன பிரச்சனை மட்டும் கேட்கறாங்க தானே. அதை உள்வாங்க இயலுமாக இருந்தால் அந்த தினத்துல அந்த நேரத்துல உண்மையிலே போலீஸ் அந்த ஒரு விஷயத்தை கணக்கில் எடுத்திருந்தா ஆக குறைஞ்சது உயிரத்தான் காப்பாற்ற முடியாவிட்டாலும் ஜனாசாக்களையாவது இலகுவா எடுத்திருக்கலாம் என்பது எமது பார்வை. ஏன் அந்த அசம்பந்த நிலை அங்கு இருந்தது என்பது எமக்கு இருக்கின்ற கேள்வி. உடனடியாக என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, பக்கத்துல இருக்கின்ற மாளிகைக்காடு சாய்ந்த மருது இவங்களுக்கு தகவல் சொன்ன நேரம் அங்க இருக்கிற ஜனாசா சங்கங்கள், மீன் பிடிக்கிறவங்க, காரதி வச்சிருந்த சகோதரர்கள், மாற்று மத சகோதரர்கள் எல்லாருமே போர்டுகள் எடுத்துட்டு வந்து அவங்க தான் அந்த பணியை முதல்ல ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இத்தனை பேர் இருந்து இத்தனை நிறுவனங்கள் இருந்து மனிதனுக்கான சேவையை இங்க வழங்க முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலை இருக்கிறதாக இருந்தா நம்ம இதை எங்க போயிட்டு சொல்றது? உண்மையிலே பாதிக்கப்பட்ட உசுர்கள் திரும்ப வந்துருமா? ஒரு உயிர் காரணம் இல்லாமல் பிரிவது இந்த உலகம் அழிவதற்கு நிகர் அல்லாஹ்விடத்திலே என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இத்தனை நிறுவனங்கள் இருந்து ஒரு பாதுகாப்பாக வீட்டுக்கு போறவனுக்கு அக்கறைக்கு போறதுக்கு எந்த ஒரு சேவையும் இங்கே இல்லைன்னா இதுல நம்ம என்ன மாற்றத்தை இங்கே எதிர்பார்க்கிறோம்ன்றது மிகப்பெரிய ஒரு கேள்வி நமக்குள்ள இருக்குது. இந்த வெள்ளம் ஏற்படுகின்ற அந்த லொகேஷன் சம்பந்தமாக நாங்க பேசியாகணும். அதாவது காரதீவுல இருந்து சம்மாந்துறைக்கு போகின்ற அந்த பாதையில தான் கிட்டத்தட்ட வெள்ளம் ஏற்படுறது வந்து ஒரு இருநூறு மீட்டருக்குள்ள அந்த இடம் வந்து பழைய காலத்துல மாதிரி அந்த போக்கு சிஸ்டத்துல தான் அந்த பாதை செஞ்சிருக்குது. அதை தாண்டி போனதோட அடுத்த இடம் வந்து மிகப்பெரிய ஒரு பாலம் அமைக்கப்பட்டிருக்குது. அந்த பாலத்தினுடைய உயரம் வந்து ஒரு பத்து அடி இருக்கும். பத்து அடி உயரம் உள்ள பாலத்துல வந்து தண்ணி மேல்மட்டத்துக்கு வாரதில்லை, அதுல பயணம் இலகுவாகத்தான் இருக்குது. அதுக்கு முதல் இருக்கின்ற இந்த போக்கு சிஸ்டத்துல இந்த பாதை செய்யப்பட்டது எதனால, ஏன் இன்னும் போக்காக அது இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது இல்லையா? சம்மாந்துறையில தான் வந்து அதிகமான இன்ஜினியர் இருக்காங்க, டிஏ இருக்கிறாங்க, அரச திணைக்களங்கள்ல நிறைய பேர் ஒர்க் பண்றாங்க. அப்படி இருந்தும் வருஷா வருஷம் இங்க வெள்ளம் வர்றதாக இருந்தால் இதுக்கு பின்னால இருக்கிற அரசியல் என்னன்றதான் எனது கேள்வி. அந்த போக்கிருக்கிற அந்த இடத்துல வந்து பாலம் ஒன்று அமைஞ்சிருந்தால், பத்தடி உயரமுள்ள ஒரு பாலம் அமைஞ்சிருந்தா இந்த பாதையினால பயணிக்கிறது சிரமம் இருந்திருக்காது என்பதுதான் அங்கிருக்கிற விமர்சனம். ஊருக்கு எம்பி இருந்தாரு, ஊருக்கு மினிஸ்டர் இருந்தாரு, இப்படியாக எல்லாம் இருந்த சந்தர்ப்பத்துல பக்கத்துல ஒரு பாலம் இருக்கி அதுக்கு முன்னுக்குள்ள இடம் போக்காக ஏன் இருக்கணும் அப்படின்ற கேள்வி ஏன் சம்மாந்துறை மக்களுக்கு வரலன்றதான் எனது கேள்வி. சம்மாந்துறை மக்கள் ஏன் யோசிக்கல? அவ்வளவு தூரம் படிச்சவங்க, நம்ம பயணத்துக்கு பயன்படுத்துற பாதை இது, இதுல இருக்கிற வெள்ளம் என்ற ஒரு அனர்த்தத்தால நம்ம எப்போதும் பாதிக்கப்படுறோம். அதோட பாதிப்பினுடைய உச்சம்தான் இன்றைக்கு நாங்க பார்த்திருக்கிற இந்த எட்டு பேருடைய உயிரிழப்பு. இந்த மொத்த உசுரும் சம்மாந்துறையை சார்ந்தவங்க.
நான் கேட்கறது என்னன்னா, மஹிந்த ராஜபக்ச ஒரு பாலத்தை போடுங்க மத்ததுக்கு போக்கு போடுங்கன்னு சொன்னாரா? இல்ல, அங்க ஒரு பாலம் வரக்கூடாது என்பதுல குறியா இருந்தது காரைதீவு மக்களா சம்மாந்துறை மக்களா என்பது எனக்கு இருக்கிற கேள்வி. எனவே இங்கு ஏதோ ஒரு அரசியல் அல்லது சுயநலம் சார்ந்த ஒரு விஷயம் அந்த பிரதேச மக்களால் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறோம். அதனாலதான் இன்னைக்கு எந்த ஒரு விமர்சனத்தையும் சம்மாந்துறை மக்களால் முன்வைக்க முடியாது என்பது எனது பார்வை. அந்த பாலம் எதனால் இல்லாம போச்சு? அந்த பாத பாலத்துக்கு யார் தடையாக இருந்த அந்த சமூக துரோகிகள் யாரு? அந்த சுயநலம் என்ன என்பதை பற்றி தான் நாங்க இன்னைக்கு தேட வேண்டிய அவசியம் இருக்குது. அப்படி ஒரு சுயநலத்துக்கு பின்னால எட்டு உசுறு போச்சு என்பதை எமது பார்வை. அதுக்கு பின்னால இருக்கின்ற பாலம் மாதிரி ஒரு பத்தடி உயரமான ஒரு பாலம் இருந்திருந்தா இந்த வெள்ளத்தினால் இந்த உயிர்கள் போயிருக்காது. டெக்டர்ல ஒரு மனுஷன் ஏறி போக வேண்டிய தேவையும் இருந்திருக்காது என்பது எமது பார்வை. உண்மையிலே பாதுகாப்பு அமைச்சுக்காக அரசு செலவழிக்கிற தொகை என்ன தெரியுமா? பட்ஜெட்ல ஐம்பத்தாறாயிரம் கோடி. பொது நிர்வாகம், உள்நாட்டு அலுவலர்கள், மாகாண சபை, உள்ளூராட்சி மன்றங்களுக்கு அரசு செலவழிக்கிற தொகை எண்பத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி சொச்ச கோடி. அதே நேரம் கிழக்கு மாகாணத்துக்கு மட்டும் அரசு ஒதுக்கின்ற தொகை நாலாயிரத்தி முப்பத்தி ஆறு கோடி. இத்தனை கோடியும் செலவழிச்சு ஒரு எட்டு உசிரை நம்மளால பாதுகாத்துக்க முடியலன்னா அது எங்க இருக்கிற பிழைன்னதுதான் நமக்கு இருக்கிற கேள்வி. எனவே இன்னைக்கு அரசியல்வாதி எப்படிச்சாச்சு, எப்படியாவது தொழிலுக்கு வந்தாச்சு. தொழிலுக்கு வந்தவனுக்கு தெரியாது நம்மளோட பணி என்ன, நம்மளோட சேவை என்ன, மக்களுக்கு எதை வழங்கணும்னு தெரியாது. மக்களுக்கு தெரியாத ஒரு நிறுவனம் அதனுடைய பணி என்ன, அதனோட நம்ம எப்படி பணியை வாங்கிக்கிற ஒரு விஷயமும் மக்களுக்கு தெரியாது. ஒரு வெள்ளம் வந்தா அதுக்கு காரணம் வெள்ளம், ஒரு ஒரு இழப்பு வந்தா அதுக்கு காரணம் வெள்ளம், வெள்ளத்துக்கு காரணம் மழை, மழைக்கு காரணம் அல்லாஹ், அல்லாஹ் எழுதிய கலா கதிர்னு நாங்க முடிச்சுட்டு போய்த்துட்டே இருக்கிறோம். எனவே மாற்றங்கள்ன்றது வந்து ஒரு ஜனாதிபதி மாறுறதுனாலேயோ பாராளுமன்றம் மாறுறதுனாலே வந்துடுறது கிடையாது. ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்திலும் மாற்றங்கள் வரும். எனது சேவை என்ன, எதுக்காக நான் சம்பளம் எடுக்கிறது, என் பணி என்ன அப்படின்னு ஒரு விஷயத்தை ஒவ்வொரு மனுஷனும் சிந்தித்து அந்த உளமாற்றம் தான் உண்மையான மாற்றம் என்பது எமது பார்வை. அரசு பணம் செலவழித்தும் மக்களுக்கான சேவை போய் சேருதில்லை, உசுரக்கூட காப்பாத்துறதுக்கு ஒரு மனுஷன் இல்லைன்ற ஒரு அவல நிலை தான் இங்க நாங்களுக்கு பார்க்க முடியுது. எனவே இந்த நிலைகள் மாற வேண்டுமாக இருந்தால் பாதிக்கப்பட்டவர்கள் உங்களுக்கு அநியாயத்தை நீங்கள் கேட்க வேண்டும். இதுக்கு பின்னால் அலட்சியமாக இருந்த அரசு அதிகாரிகள் முறையான விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். எனவே எட்டு பேருடைய உயிர் உயிர் சேதங்கள் நமக்கு சொல்லுகின்ற மெசேஜ், இதை பற்றி சிந்திங்க, இதுக்கு பின்னால் இருக்கின்ற அரசியலை தேடுங்க. எனவே ஒவ்வொரு பிரஜையும் இதய சக்தியோடு பொறுப்புணர்வோடு தமது பணிகளை சரிவர நிறைவேற்றுகின்றவர்களாக மாறுவோமாக என்று கூறி மற்றொரு காணொலியை உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.